நண்பர்களே, இன்று நாம் ஒரு ஆழமான அர்த்தமுள்ள மற்றும் மனதை உருக்கும் கதையை பகிர்ந்து கொள்ளப் போகிறோம். இந்த கதையின் வழியாக நாம் வாழ்க்கையின் மூன்று முக்கியமான உண்மைகளை புரிந்து கொள்வோம். முதல், இந்த உலகத்தில் வழங்கக்கூடிய மிகப்பெரிய தானம் எது? இரண்டாவது, நல்லொழுக்கம் என்ற உயர்ந்த பண்பை நாம் எவ்வாறு வாழ்க்கையில் சாதிக்கலாம்? மூன்றாவது, ஒரு மனிதன் நல்லவன் அல்லது கெட்டவன் என்று நம்மால் எப்படி தீர்மானிக்க முடியும்? இந்த மூன்றையும் புரிந்து கொள்வதற்கு இந்த கதையை ஆரம்பத்திலிருந்து முடிவு வரை நமக்கு மிக முக்கியமான வழிகாட்டியாக அமைந்துவிடும். அதனால் இந்த கதையை நீங்கள் கவனமாக மனதுடன் கேளுங்கள். ஒவ்வொரு வரியிலும் ஒரு சிந்தனை இருக்கிறது. வாழ்க்கையின் உண்மைகள் ஒளிந்திருக்கும் இந்த கதையை படித்த பிறகு உங்கள் மனமும் மாற்றமடையும், உங்கள் பார்வையும் ஆழமடையும். முடிவில் நீங்கள் உணர்வீர்கள், உண்மையான தானம், நல்லொழுக்கத்தின் பாதை மற்றும் மனிதர்களின் உண்மைத்தன்மையை அறியும் திறன், இவை அனைத்தும் நம் அன்றாட வாழ்க்கையில் எவ்வளவு முக்கியமானவையாக இருக்கின்றன என்பதை. வாருங்கள் நண்பர்களே, இந்த வாழ்க்கை மாற்றும் பயணத்தை தொடங்கலாம். ஒரு நாள் பவித்திரமான பாற்கடலின் அமைதியான அலைகளின் நடுவில் சங்கு சக்கரதாரியான மகாவிஷ்ணு தமது தேவியான லட்சுமியுடன் விஷ்ணுலோக துயரில்லா வீடுகளில் ஓரமொரு இடத்தில் அமர்ந்திருந்தார். அப்போது லட்சுமியின் முகத்தில் அமைதி இருந்தாலும் அந்த அமைதிக்குள் ஒரு சோர்வும் சிந்தனையும் கலந்திருந்தது. அவர் பார்வை எங்கோ தொலைவில் நிலைத்து நின்றது. இந்த மாற்றத்தை அவதானித்த விஷ்ணு நிதானமாக திரும்பிப் பார்த்தார். தேவியின் நெஞ்சில் ஏதோ பாரம் இருப்பது அவருக்கு புரிந்தது. அவர் மெதுவாக கேட்டார், தேவி, இன்றைய தினம் உன் மனம் கனத்துப் போனதைப் போல் தெரிகிறது. உன்னுள் ஏதேனும் குழப்பம் இருக்கிறதா? தயங்காமல் கேள், உன் எண்ணங்களை என்னிடம் பகிர்ந்து கொள். அவருடைய சாந்தமான குரல் லட்சுமியின் உள்ளத்துக்கு உற்சாகத்தை அளித்தது. மனதில் இருந்த சந்தேகங்களை வெளிப்படுத்த லட்சுமி தயங்கவில்லை. அவர் மெதுவாக ஆனால் ஆழமான சிந்தனையுடன் கூறினார், பிரபுவே, இவ்வுலகில் மனிதர்கள் தானங்கள் செய்கிறார்கள். பணம், உணவு, ஆடை, வீடு என நிறைய தானங்கள் செய்து கொள்கின்றனர். ஆனால் உண்மையிலேயே இந்த உலகத்தில் செய்யக்கூடிய மிகப்பெரிய தானம் எது? அதேபோல் நல்லொழுக்கம் என்று நாம் பேசுகிறோம். ஆனால் அந்த நல்லொழுக்கத்தை வாழ்க்கையில் பெற என்ன செய்ய வேண்டும்? மற்றொரு முக்கியமான கேள்வி, ஒரு மனிதன் நல்லவன் என்று கூற வேண்டுமா? கெட்டவன் என்று அடையாளம் காண வேண்டுமா? அதை நாம் எப்படி புரிந்து கொள்வது? லட்சுமியின் இந்த மூன்று கேள்விகளும் விஷ்ணுவின் மனதை கவர்ந்தன. அவர் சிறிது நிமிடங்கள் அமைதியாக இருந்தபின் நெகிழ்வுடன் ஒரு புன்னகையைச் சுமந்தார். பிறகு கூறினார், தேவி, நீ கேட்ட கேள்விகள் மிகவும் முக்கியமானவை. இவையெல்லாம் சாதாரண அறிவால் அல்ல, அனுபவம், உணர்வு மற்றும் ஆன்மீக ஞானத்தால் புரிந்து கொள்ள வேண்டியவை. உனக்கான பதில்கள் ஒரு கதையின் வழியாகத் தருகிறேன். அந்தக் கதையின் ஒவ்வொரு கட்டத்திலும் உனக்கு பதில்கள் தோன்றும். அந்த கதையின் வழியாகவே உலகின் மிகப்பெரிய தானம் என்ன, நல்லொழுக்கத்தை அடைவதற்கான நெறி என்ன மற்றும் கெட்டவர்களை அடையாளம் காணும் வழி என்ன என்பதை லட்சுமி மட்டும் அல்ல, நாம் அனைவரும் புரிந்து கொள்கிறோம். ஒரு காலத்தில் பசுமை பரந்த மக்களால் மலர்ந்த ஒரு சிறந்த நகரை மிகத் தைரியமாகவும் நீதியுடனும் ஆண்டு வந்தார் ஒரு ராஜா. அவரது பக்கத்தில் அமைதியும் அறிவும் நிறைந்த ஒரு அழகிய ராணியும் இருந்தார். அவர்களின் ஆட்சி பொழுதுபோல் ஓடியது. மக்கள் நலமுடன் வாழ்ந்தனர். ஆனால் அந்த ராஜா ராணியின் மனதில் ஒரு ஆழமான துயரம் இருந்தது. குழந்தையில்லாத துயரம். அந்த துயரத்தை அவர்கள் வெளியில் காட்டவில்லை. ஆனால் உள்ளத்தில் தினமும் ஒரு வெறுமை உருட்டிக் கொண்டிருந்தது. அந்த வெறுமையை நிரப்ப அவர்கள் இறைவனை நாடத் தொடங்கினார்கள். தினமும் காலையில் ராஜா மற்றும் ராணி சிவபெருமானின் கோவிலுக்குச் சென்று பக்தியுடன் வணங்கி மனமுவந்து பூஜைகள் செய்தனர். யாகங்கள், விரதங்கள், தன்னலமற்ற தானங்கள் ஏதேது கேட்டாலும் செய்யத் தயங்கவில்லை. ஆனால் ஆண்டுகள் கழிந்தும் குழந்தையின் வரம் மட்டும் வந்த பாடில்லை. ஒருநாள் காலை வழக்கம்போல் கோவிலுக்குச் சென்ற ராஜா திரும்பி வரும்போது வீதியில் நடந்தார். அப்போது ஒரு சிறிய வீட்டு வாசலில் தண்ணீர் ஊற்றிக் கொண்டிருந்த ஒரு இளம் பெண்ணை பார்த்தார். அந்த பெண் ராஜாவை பார்த்ததும் முகத்தை திருப்பிக் கொண்டு விரைவாக வீட்டுக்குள் ஓடிச் சென்றாள். அவள் ஏன் என்னை பார்த்ததும் அப்படிச் சென்றாள்? அவளுக்கென்ன ஏதாவது குறை இருக்கிறதா? அதற்கு அந்த பெண் நேராகவே கூறினாள். மன்னா, நீங்கள் சிறந்த ஆட்சியாளர் என்றாலும் உங்களுக்கு குழந்தை இல்லை என்பதே அவருக்கு ஏமாற்றமாக இருக்கிறது. குழந்தையற்றவன் முகத்தை பார்த்தால் நாள் முழுக்க தவம் வீணாகிவிடும் என்று நம்புகிறாள். அதனால்தான் உங்கள் முகத்தைத் தவிர்த்தாள். இந்த வார்த்தைகள் ராஜாவின் உள்ளத்தை துண்டித்துச் சென்றன. அவன் மனம் சுழன்று போனது. உலகம் முழுக்க அவனுக்கு புகழ் இருந்தாலும் ஒரு பெண் அவனது முகத்தை பார்க்க விரும்பாத அளவுக்கு அவனை குறை கூறுகிறாள் என்பதுதான் அவனுக்கு பெரிய அடியாக இருந்தது. அன்றிரவு கோவிலுக்குச் சென்ற ராஜா சிவபெருமானை நோக்கி முழு மனதுடன் கண்ணீருடன் வேண்டினார். ஓம் மகாதேவா, உன்னையே வாழ்வின் சுவாசமாகக் கொண்டேன். ஆனால் இன்று ஒரு பெண்ணின் வார்த்தைகள் என் நெஞ்சை பதறச் செய்தன. இந்த உலகில் குழந்தையற்றவன் வாழ்வும் வீண் என்பது உண்மைதானா? எனக்கு ஒரு குழந்தை பிறக்க வேண்டுமெனில் என் உயிரையே எடுத்துக்கொள். ஆனாலும் தயவு செய்து என் வாழ்வை பொருளுள்ளதாக மாற்றிவை. அவனது கண்கள் சிவபெருமானை நோக்கி எரியும் நெருப்பாக மாறின. பல நாட்கள் யாகம் செய்தார், உண்ணாது தவம் இருந்தார். ஆனாலும் எந்த பலனும் கிடைக்கவில்லை. குழந்தையில்லாத துயரத்தில் தவித்துக் கொண்டிருந்த ராஜா பல ஆண்டுகள் முயன்றும் பலனின்றி தவம் செய்த பின்பு ஒருநாள் ஒரு சாந்தமான சுவாமியை சந்திக்க நேர்ந்தது. அந்த மகாத்மா பரவசத்தில் தவமிருந்தார். உடலில் வெறும் வஸ்திரம், முகத்தில் ஒளி வீசும் அமைதி. அவரை பார்த்ததும் ராஜாவின் உள்ளத்தில் ஒரு நம்பிக்கை பிறந்தது. அவர் அருகே சென்று பணிவுடன் வணங்கி தன் வேதனையை பகிர்ந்தார். சுவாமியே, உலகம் என்னை ஒரு மன்னராக பார்க்கிறது. ஆனால் என் உள்ளத்தில் ஒரு நிசப்தமான துயரம் இருக்கிறது. என் வாழ்க்கையில் பிள்ளை என்பதற்கான அர்த்தமே இல்லாமல் போய்விட்டது. ஏன் இந்த நிலை என கூற முடியுமா?
மகாத்மா அமைதியாக கண்களை மூடி தியானித்தார். சில நிமிடங்கள் கழித்து கண்களைத் திறந்த அவர் தீவிரமாக ராஜாவை பார்த்து கூறினார், மன்னா, இது உன்னுடைய இப்போதைய பாவம் அல்ல. கடந்த பிறவியில் செய்த ஒரு கருமத்தின் விளைவுதான் இது. அந்த ஜன்மத்தில் நீ ஒரு ஞானியை அவமதித்தாய். அந்த சாபமே இந்த ஜன்மத்தில் குழந்தை இல்லாத நிலைக்கு வழிவைத்தது. இதை கேட்ட ராஜாவின் முகம் சோகத்தில் மறைந்தது. ஆனால் மகாத்மா தொடர்ந்து கூறினார், அன்றைய சாபத்துக்கு ஒரு தீர்வு இருக்கிறது. நான் உனக்கு பகவதீட்சை பெற்றுள்ள ஒரு புனித கீரையைக் கொடுக்கிறேன். இதை நீ மற்றும் ராணி சுத்தமான மனதுடன் விரதத்துடன் பக்தியோடு உண்ணுங்கள். பிறகு உங்களுக்கு குழந்தை பிறக்கும். இதுவரை ராஜா மகிழ்ந்திருந்தார். ஆனால் மகாத்மாவின் அடுத்த வார்த்தைகள் அவரது இதயத்தை நிறுத்தியது போல இருந்தது. ஆனால் அந்த பிள்ளையின் ஆயுள் வெறும் இருபது ஆண்டுகள் மட்டுமே. இருபதாவது வயதில் அவனுக்கு மரணம் ஏற்படும். இதை அறிந்தும் நீ இப்பயணத்தில் செல்ல விரும்புகிறாயா? மீண்டும் ஒரு பெரிய முடிவை எடுக்க வேண்டிய தருணத்தில் நின்றார் ராஜா. சில நிமிடங்கள் அமைதியாக நின்றார். பிறகு தன்னம்பிக்கையுடன் கூறினார், சுவாமியே, ஒரு குழந்தையை ஒரு நாளாவது ஒரு நிமிடம் கூட மனதார அணைத்துப் பார்ப்பது வாழ்க்கை முழுவதும் ஒருபோதும் மகிழ்ச்சியில்லாமல் வாழ்வதை விட பெரும் அர்த்தம் தருகிறது. நான் தயார். உங்கள் ஆசீர்வாதம் என் வாழ்க்கையை வழிநடத்தட்டும். அந்த முடிவுக்கு மகாத்மா தலை அசைத்து அனுமதி தந்தார். ராஜா மற்றும் ராணி விரதம் செய்து அந்த புனித கீரையை சுத்த மனதுடன் உட்கொண்டனர். சில மாதங்களுக்குள் ராணி கர்ப்பமாகி நகரம் முழுக்க மகிழ்ச்சி பரவியது. முடிவில் ஒரு அழகிய பசுமை நிற முகம் கொண்ட புத்திசாலி மற்றும் சௌரியமிக்க ஒரு குழந்தை பிறந்தான். அவனுக்கு சௌரியவீரன் என்ற அழகிய பெயர் வைக்கப்பட்டது. அவன் வளர்ந்து வளர்ந்து அனைவரையும் கவர்ந்தவனாக ஆனான். ஆனால் அவன் இருபதாவது வயதுக்குள் மரணம் அடையப் போவான் என்பதே ராஜா ராணியின் உள்ளத்தில் ஒளிந்திருக்கும் பீதியான சதையின் தாக்கமாகவே இருந்தது. காலம் ஓடிக்கொண்டிருந்தது. சிறு குழந்தையாக பிறந்த சௌரிய வீரன் ஆண்டுகள் செல்லச் செல்ல ஒரு வீரனாக வளர்ந்தான். அறிவிலும் ஆற்றலிலும் பண்பாட்டிலும் சிறந்தவனாக விளங்கினான். சிறுவயதிலேயே குதிரை ஓட்டமும் வில்லுவித்தையும் கற்றுத் தேர்ந்தான். அன்பும் அறமும் தீரத்துடன் கூடிய அவனது வார்த்தைகள் மாநிலம் முழுக்க பரவின. மக்கள் அவனை இளையராஜா என்று அழைக்கத் தொடங்கினர். ஆனால் ராஜா ராணியின் உள்ளத்தில் ஒரு இரகசிய பீதியானது ஒவ்வொரு பிறந்த நாளிலும் பெருகிக் கொண்டே வந்தது. இருபதாவது வயதின் கரும்புள்ளி அது அருகில் வந்து கொண்டிருந்தது. அந்த வயதிற்கு சில மாதங்கள் மட்டுமே இருந்த நேரத்தில் ராஜா ஒரு முக்கிய முடிவை எடுத்தார். எனது மகனின் வாழ்க்கையில் குறைந்தபட்சம் ஒரு முழுமையான பாகம் இருந்திருக்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் ராஜா இராஜதந்திரத் திறமையுடன் ஒரு சிறந்த ராஜ்யத்தோடு மண உறவு ஏற்படுத்த முடிவு செய்தார். அந்த ராஜ்யத்தின் இளவரசியைப் பற்றி நாடே பேசிக் கொண்டிருந்தது. அவள் பெயர் ஆனந்தா.
அவளது அழகு ஒரு கண்ணால் காண இயலாத ஓவியம் போல இருந்தது. ஆனால் அவளின் உள்ளழகு அதைவிட உயர்ந்தது. அவள் தினமும் பசியோர் வயிற்றை நிரப்பினாள். பிறவித் துன்பங்கள் கொண்ட மக்களுக்கு உதவி செய்தாள். தாய்மை நிறைந்த மனதுடன் முனிவர்களைத் தொட்டு வணங்கினாள். எந்த ஒரு ஆசையும் இல்லாமல் தானமே வாழ்வின் தாரகமென்று நம்புபவளாக இருந்தாள். அவ்வளவுதான். சௌரியவீரனும் அனந்தாவும் மணம் முடிந்தது. அந்த நாளில் பூமி கூட சற்றே மென்மையாகத் தெரிந்தது போல் உணர்ந்தனர் மக்கள். ராஜ்யம் முழுக்க மகிழ்ச்சி. ஒவ்வொரு வீதியிலும் விளக்குகள், ஒவ்வொரு நெஞ்சிலும் நம்பிக்கை. அன்னையின் கண்களில் கண்ணீர் இருந்தது. தவம் நிறைவேறியதா அல்லது ஒரு துயரம் நெருங்குகிறதா? அதை யாரும் புரிந்து கொள்ளவில்லை. திருமணத்தின் பிறகு சௌரியவீரன் சில நாட்கள் மிக இன்பமாகக் கழித்தான். அனந்தாவின் உள்ளம் அவனை ஆழமாக காதலித்தது. அவளது வார்த்தைகள் அவனுக்குத் தேற்றமாயிருந்தது. அவளது பூஜைகள், தானங்கள், வாழ்த்துகள் அனைத்தும் சௌரியவீரன் மீது ஒரு வலிமையான ஆறுதலாக வீசியன. ஆனால் இருபதாவது பிறந்த நாளின் காலை நெருங்கியது. முனிவர் சொன்ன முறைப்படி அந்த நாளில் சௌரியவீரனின் உயிர் பறிக்கப் போகிறது என்பதே கதையின் உண்மை. ஆனால் ஆனந்தா என்ன செய்தாள்? அவளது கருணை, பக்தி, தானத்தின் சக்தி அந்த விதியை கிழித்தெறியுமா? சௌரியவீரனின் இருபதாவது பிறந்த நாள் வந்துவிட்டது. அந்த நாளில்தான் அவனது உயிர் பறிக்கப்படும் என்று முனிவர் காலங்களாகச் சொல்லியிருந்தார்கள். அதற்காகவே ராஜா, ராணி, சௌரியவீரன் எல்லோரும் மனதில் பயத்தோடு இருந்தனர். ஆனால் அந்த பயத்தையே எதிர்த்து நின்றவள் ஆனந்தா. அவள் ஒரு பெண் மட்டும் இல்லை, ஒரு வீராங்கனை. அவள் கணவரின் உயிரைக் காப்பதற்காக தனக்கு இயன்ற எல்லாவற்றையும் செய்யத் தயாராக இருந்தாள். அந்த நாளின் காலை எல்லோரும் பதற்றத்தில் இருக்க ஆனந்தா பூஜை அறைக்குள் நுழைந்து இறைவனை நோக்கி கடுமையாக வேண்டினாள். என் கணவரை எனக்கு தாருங்கள். நான் இதுவரை எந்த ஒரு பசிக்காரனையும் கைவிடாமல் தானம் செய்தேன். எந்த ஒரு பொய்யும் பேசவில்லை. என் உள்ளத்தை மட்டும் கொண்டு உன்னை வழிபட்டேன். இந்த உண்மையான நம்பிக்கைக்காக என் கணவரின் உயிரைக் காப்பாற்றுங்கள். அவளது கண்ணீர், அவளது வேதனை, அவளது பக்தியெல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு மாபெரும் சக்தியாக பிரபஞ்சத்தில் பரவியது. அந்த நேரத்தில் சௌரிய வீரன் திடீரென மயங்கிவிட்டான். மருத்துவர்கள் வந்தார்கள், ஜோதிடர்கள் பார்த்தார்கள், யாரும் காரணம் சொல்ல முடியவில்லை. அவன் உயிர் பறிக்கப் போவதா என்று அனைவரும் சிந்தித்தார்கள். அந்த நேரத்தில் ஒரு மகான யோகி அரண்மனைக்கு வந்தார். அவர் சொன்னார், இந்த இளைஞனின் உயிர் இன்று போக வேண்டும். ஆனால் அவனது மனைவி அனந்தாவின் பரிசுத்தமான மனம், அவள் பக்தியும் தானமும் இந்த மரணத்தை தடுத்து நிறுத்திவிட்டது. இன்று முதல் அவனது வாழ்க்கை புதிதாகத் தொடங்கும். அந்த வார்த்தைகளை கேட்ட ராஜா, ராணி, மக்கள் எல்லோரும் ஆச்சரியத்துடன் கண்ணீர் வடித்தார்கள். இந்த கதையிலிருந்து நமக்கு புரியும் உண்மை என்னவென்றால், உண்மையான பக்தி ஒரு மனிதனின் விதியையே மாற்றக்கூடியது. எப்போதும் கருணையுடன் தானம் செய்து நேர்மையாக வாழ்வது நம்மை தெய்வீகமாக ஆக்கும். ஒரு நல்ல மனம் கொண்ட மனைவியின் அன்பு ஒரு உயிரைக் காப்பாற்றும் அளவுக்கு வலிமையானது.
இந்த கதையின் மூலம் நாமெல்லாம் வாழ்க்கையின் மூன்று முக்கியமான ஞானங்களைப் பெற்றோம். இந்த கேள்விகள் லட்சுமி தேவி கேட்டவை. ஆனால் அவற்றின் பதில்கள் நம்மை ஒவ்வொரு நாளும் வழிகாட்டும் ஜோதியாக மாறக்கூடியவை. ஒன்றாவது, மிகப்பெரிய தானம் என்ன? விஷ்ணு பகவான் இதற்காக மிக அழகான பதிலைத் தருகிறார். பசியோருக்கு உணவளிப்பதை விட பெரிய தானம் இல்லை. பசி பேதை ஒரு சமயத்தில் திருடன் கூட ஆகக்கூடும். அப்படி ஒரு நிலைமையில் ஒரு உணவுத் தானம் ஒரு உயிரைக் காக்கும். மேலும் அறிவில்லாதவருக்கு ஞானம் அளிப்பதும் ஒரு மகா தானமாகும். அது ஒருவரின் வாழ்க்கையையே மாற்றக்கூடிய சக்தி கொண்டது. உணவால் உடல் வாழும், ஞானத்தால் ஆன்மா வளர்கிறது. இரண்டாவது, நல்லொழுக்கம் என்றால் என்ன? இறைவனை நம்பி வாழ்வது மட்டுமல்ல, இறைவன் நமக்குள் இருக்கிறான் என்பதை உணர்ந்து அன்பாக, அக்கறையுடன், எதையும் பெறக்கூடிய நேர்மையான முயற்சியுடன் வாழ்தல், எப்போதும் ஏதாவது ஒரு வகையிலாவது தானம் செய்வது, இதுதான் ஒரு மனிதனின் நல்லொழுக்கத்தின் அடையாளம். மூன்றாவது, கெட்டவர்களை எப்படி அடையாளம் காணலாம்? கருணை இல்லாதவர், பிறர் துன்பத்தில் மகிழ்கிறார் என்றால் அவர் மனிதன் அல்ல. பொய் பேசுபவர், நம்பிக்கையை உடைக்கும் விலங்கு. தானம் செய்யாதவர், தனக்கே அனைத்தும் வேண்டுமென்ற பேராசை கொண்டவர், பகிர்வதற்கான மனமில்லாதவர். இவையே லட்சுமி கேட்ட கேள்விகளுக்கான விஷ்ணுவின் அற்புதமான பதில்கள். இந்த அற்புத கதையை முழுமையாக கேட்டதற்காக நன்றிகள். இதுபோன்ற ஆன்மீக அறிவும் தரும் கதைகள் தொடர்ந்து உங்களுக்காக வரும். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும், வீடியோவை லைக்.